வணக்கம், welcome to Dr CM Talks. Obesity, overweight, தொந்தி, தொப்பை, இப்போ இந்த இதுதான் ஹாட் டாபிக். வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாமே இதை தான் கேள்வி, எப்படி தொந்தியை கம்மி பண்ணலாம், உடம்பு எடையை எப்படி கம்மி பண்ணலாம், இதுதான். இது என்னது ஓவர் வெயிட் ஒபிசிட்டி அப்படின்னா என்னது? Excess fat, accumulation of excess fat, உடம்புல தேவையில்லாத கொழுப்பு படிமானம் ஆகிறது, உடம்பு எடை கூடுவது. அந்த ஓவர் வெயிட் ஒபிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் இன்னைக்கு இந்தியாவில் வந்து 5 வயசு டு 19 வயசுல இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட 1.25 கோடி பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சார், வெயிட் கூடுனா என்ன, உடம்பு குண்டானா என்ன, தொந்தி விழுந்தா என்ன, அது ஏன் இவ்வளவு கவலைப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொந்தி, overweight, obesity has got a negative impact on the health. உடம்புக்கு கெடுதி, ஆபத்து. என்ன ஆபத்து? சர்க்கரை வியாதி, பிரஷர் வியாதி, மாரடைப்பு, பக்கவாதம், பிசிஓஎஸ், இன்ஃபர்டிலிட்டி, ஆர்த்ரைட்டிஸ், இன்னும் சில கேன்சர், பலவிதமான ஹெல்த் இம்பேக்ட், கிரானிக் காம்ப்ளிகேஷன்ஸ் பாதிக்கும். அவங்க லைஃப், குவாலிட்டி ஆஃப் லைஃப் கம்மியாகும், வைத்திய செலவு அதிகமாகும். So any cost we have to reduce the weight, maintain the ideal body weight. வெயிட்டை வந்து ஆவரேஜ் நார்மல் ஐடியல் பாடி வெயிட்டை நம்ம கொண்டாந்துடணும். என்னென்ன ரீசன்ஸ் வெயிட் கூடுவது? ஸோ சிம்பிளாக சொன்னால் ஹைப்போதைராய்டு போன்ற வியாதிகள், உணவு, அதாவது என்ன சொல்ல, unhealthy life style, unhealthy eating, junk food. Junk food வந்து இப்போ வெயிட் உடற்பருமனுக்கு மெயின் ரீசனாக சொல்லப்படுது. அதே போல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சரியில்லாமல் உள்ளது. இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். சில பேஷண்ட் கேட்பாங்க, என்ன சார்ன்னு சொல்லி, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா குண்டு, அம்மா குண்டு, தாத்தா குண்டு, பாட்டி எல்லாமே குண்டு, நானும் குண்டு அப்படிம்பாங்க. Of course genetic factors mild role, it plays a role, இல்லாமல் இல்லை. பட் நான் பேஷண்ட்டை வேடிக்கையாக சொல்வது உண்டு, obesity doesn't run in the families. In fact we don't run in the families. நாம் உடற்பயிற்சி செய்வதில்லை, அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதனால தான் வெயிட் கூடுது. அப்ப இப்ப என்ன செய்யணும்? நம்ம வந்து மார்ச் 4 வேர்ல்டு ஒபிசிட்டி டே, இந்த டேல இதை வச்சு இந்த வருஷம் ஃபுல்லா காலம் முழுவதும் we have to create awareness about obesity. உடற்பருமனை பத்தின விழிப்புணர்வை உண்டாக்கணும். நம்ம ஃபேமிலிக்கும் நண்பர்களுக்கும் சொசைட்டிக்கும் உண்டாக்கணும். நம்மளும் we have to maintain the ideal body weight and maintain the health. அது பலமுனை தாக்குதலில் தான் அந்த வெயிட்டை வந்து நம்ம கம்மி பண்ண முடியும், தொந்தியை கம்மி பண்ண முடியும். அது என்னென்ன வழிகள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நன்றி.